Munthiri milagu senai fry ஒரு சாதாரண டிஷ்ஷை கூட வித்தியாசமாக மாற்றுறது அதில் நம்ம உபயோகப்படுத்துகிற மசாலா தாங்க. அந்த வகையில் இந்த முந்திரி மிளகு சேனை FRY ரொம்பவே ரிச்சாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். காரணம் THE INGREDIENTS. இதுக்கு தேவையானவை: சேனை கால் கிலோ, நல்ல ஒரு இன்ச்சு ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. புளி ஸ்மால் லெமன் சைஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காய பொடி அரை டீஸ்பூன், மாங்காய் பொடி ஆம்ச்சூர் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் பொடி மூணு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொசுறு அல்லது தேவையான அளவு, புரோக்கன் cashew அஞ்சுலேருந்து ஆறு, மிளகு நாலு அல்லது அஞ்சு. முதல்ல இந்த முந்திரி அப்புறம் மிளகு இது ரெண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது கூலானதும் நல்ல நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நெருக்கி வச்சிருக்கிற சேனையை ஒரு கப் தண்ணி சேர்த்து அதோட மஞ்சள் பொடி உப்பையும் ஆட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் ஒரு விசில் வர வரைக்கும் வேக வைங்க. குக்கரை ஆஃப் பண்ணிடுங்க, அது கூல் டவுன் ஆகட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் அதில் பெருங்காய பொடி, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து ஃபியூ செகண்ட்ஸ் பெரட்டுங்க. அடுத்ததாக மிளகாய் பொடி, மாங்காய் பொடி இது ரெண்டையும் சேர்த்து அதையும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதோட இப்போ தேங்காய் பொடியையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பொடி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதோட வேக வச்ச சேனையும் சேர்த்துக்கோங்க. சேனையை சேர்க்கும்போது அதில் இருக்கிற தண்ணியை நல்லா ட்ரைன் அவுட் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஊற வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ணுங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். இதோட பொடி பண்ணி வச்சிருக்கிற முந்திரி மிளகு பொடியையும் ஆட் பண்ணுங்க. இதுதாங்க இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே. வேற எந்த ரெசிபிலையும் நீங்கள் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் நம்ம ஸ்பெஷாலிட்டி. உப்பு தேவைப்பட்டா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மொரமொரப்பு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் புரட்டிட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க. ம், மணக்க மணக்க முந்திரி மிளகு சேனை FRY ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க.